அந்த மாஸ் எலமெண்ட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு. ஸ்கிரிப்டுக்குள்ளே Surya சார் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காரு.
இந்த படம் எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு.
சிறப்பான தரமான ஒரு தரமான படம்.
எக்ஸ்ட்ரானரி, சூப்பர், ஆல் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, சூப்பர்பாக இருக்குது. Karthik Subbaraj super rocking, Surya sir super, all craft super. Santhosh Narayan கலக்கிட்டாரு, சூப்பர்பாக இருக்கு. கேமரா ஒர்க் எல்லாமே
பாஸ் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
சூர்யாக்காக தனியா ஒர்க் பண்ணிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஹாப்பியா ஃபீல் பண்றீங்க?
நான் எப்பயுமே படத்துக்கு தான் ஒர்க் பண்ணுவேன், ரொம்ப ஹாப்பி. அண்ட் இது ரொம்ப ஸ்பெஷல் Surya சார்னால.
சார், பேட்ட படத்தை ரஜினி சாருக்காக நிறைய ஒர்க் பண்ணி தனியா செப்பரேட்டா வந்து அவர் சூப்பரா காட்டுனீங்க. இந்த படத்துல எந்த அளவுக்கு Surya சாருக்காக இண்டிவிஜுவலா வந்து ஒர்க் பண்ணி அவர் இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
மேக்ஸிமம் அந்த ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்டுக்குள்ளே Surya சார் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காரு. ஸோ அது எல்லாமே ஆடியன்ஸ்க்கு வந்து it was அந்த மாஸ் எலமெண்ட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு சூப்பராக. It's it's all like Surya sir it's a great performer. But yes, ஒரே ஒரு சாங் இருக்குது.
Thank you so much. Surya sir எப்படி பாஸ் பண்ணிருக்காரா, எப்படி பண்ணிருக்காரு?
எக்ஸ்ட்ராடனரியா பண்ணியிருக்காரு. அவர் எப்பயுமே டாப் பர்ஃபார்மர். இந்த படம் எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு. இந்த காம்போ திரும்ப வரும் கண்டிப்பா. சூப்பரா இருக்கு படம், என்ஜாய் பண்ணுங்க தேட்டர்ல. கலக்கியிருக்காரு சந்தோஷ் நாராயண், பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. அவருக்கு எப்பயுமே ஸ்டே பேக் தான்.
சிறப்பான தரமான ஒரு தரமான படம் பாருங்க, எல்லாரும் பாருங்க. சூப்பர் படம், நல்ல படம். வாழ்த்துக்கள் எல்லாரும்.
இனிமே வந்து சர்வாதிகாரிகள்லாம் கிடையாது. அதாவது உச்ச பட் உச்சக்கட்ட கோழைங்க தான் சர்வாதிகாரிங்க. அந்த சர்வாதிகாரத்தை ஒழிக்கிறாரு ஒரு குறுகிய காலத்தில். அதுதான் ரெட்ரோ. ஒன்லைன் கதை சொல்லிட்டேன், கண்டென்ட்டு ஓகேவா? கண்டிப்பாக இந்த படம் அவர் கேரியரில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை கொடுக்கும். எத் மூணு படம் நாலு படத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரிவைண்ட் வந்திருக்காரு. கண்டிப்பாக படம் சூப்பராக இருக்குது, எந்த குறையும் இல்லை. அதர்மம் எங்கெல்லாம் தலைவிரித்து ஆடுகிறதோ அப்போது அப்போது ஒன்பதாவது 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 அவதாரம் எடுத்து வர்ற மாதிரி பாரின்னு ஒரு கதாபாத்திரம் வராரு. Surya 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 Surya
This is cinema bro, this is cinema. இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது ப்ரோ. நீங்க வந்து படத்தை பாருங்க ப்ரோ. ஸ்பாய்லர் யாரும் ஸ்பாய்லர் எதுவும் பார்க்காம வந்து படத்தை பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே இது கிளம்ப மாட்டீங்க, அப்படி இருக்கு படம்.
போய் பா. சிறப்பான தரமான சம்பவம்.
வேற லெவல்ல
super sir. Comeback comeback. Karthik Subbaraj படம்
படம் நெக்ஸ்ட் லெவல், படம் நெக்ஸ்ட் லெவல். ரொம்ப வருஷம் தாகத்தை தணிச்சிருக்காரு.
இந்த படத்தோட இந்த படம் எப்படி டிஃபரெண்டா இருக்கு?
அதாவது சூர்யாவோட ஃபேனாக சொல்கிறேன், ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ராப்பர் பிளாக் பஸ்டர் படம் வந்து அயனுக்கு அப்புறம் எங்களுக்குலாம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கவே இல்லை. ஒரு நல்ல தியேட்ரிக்கல் ரிலீஸு. கார்த்திக் சுப்புராஜ் மாதிரியான டைரக்டர் தேவை, Surya மாதிரியான நடிப்பு நாயகன் ஒரு ஆக்டரை வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு.
வேற level connect, next level writing, next level action, next level romance எல்லாமே Surya சூப்பராக பண்ணியிருக்காங்க அண்ணா. எனக்கு வந்து இது ஒரு கார்த்திக் சுப்புராஜ்க்கு ஒரு மெசேஜ். ரொம்ப தேங்க்யூண்ணா. ஒரு டை ஹார்ட் Surya ஃபேனா ரொம்ப வருஷம், ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்க தாகத்தை தணிச்ச ஒரு திருப்தி இருக்கு. அதனால படம் வந்து வேற லெவல் கனெக்ட் ஆக்சுவலாக.
ஜிவிஎம் சார் காம்பினேஷனுக்கு அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் சாரோட காம்பினேஷன் நம்ம Surya சார் கூட எப்படி இருக்கு?
I think car Karthik Subbaraj வந்து is a very good writer than a director for me as a fan. Suriya is a director's actor. அவர் ரெண்டுமே வந்து ஒரு டெட்லி காம்பினேஷனாக வந்திருக்கு. படம் வந்து கண்டிப்பாக ரிப்பீட் வேல்யூ இருக்குங்க. நானே
சந்தோஷ் நாராயணன் சாரோடைய பிஜிஎம் எப்படி இருக்கு?
நான் ச நான் சன நான் சந்தோஷ் நாராயணனோட டைஹார்ட் ஃபேன் தான். அவரோட கான்சர்ட்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட ஒரு வெறியனா மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு மியூசிக்காக இருக்கும். சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் வந்து just like any Karthik Subbaraj movie வந்து அது வந்து பயங்கரமாக எலிவேட்டும் பண்ணியிருக்கு.
ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மூவிஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்கு?
Next level, next level. அதாவது ரீசெண்ட் மூவிஸ்லாம் வீரதீரசூரனுக்கு அப்புறம் கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல இம்பாக்ட் கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான். பாக்ஸ்.
நெகட்டிவ் ரிவ்யூ பண்ண வரவங்களுக்கு, ஹேட்டர்ஸுக்கெலாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், வந்த இடமும் தெரியக்கூடாது, போகிற தடமும் தெரியக்கூடாது, சைலண்ட்டாக போகணும். ஏன்னா படம் செம்மையாக இருக்குது. சூர்யானா காத்தடிச்சா முறிஞ்சு விழ முருங்கை மரம் கிடையாது, அவர் புயலே அடித்தாலும் அசைக்க முடியாத ஆலமரம், அந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கார் அவர். புரியுதுங்களா? இருபத்தேழு வருஷமாக அந்த ஆலமரத்தை ஆட்டி அசைக்க பார்த்தாங்க, அசைக்கவே முடியாது ப்ரோ. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், புயலை தடுக்க முடியாது, காட்டு தீயை அணைக்க முடியாது, சூரியனை மறைக்க முடியாது, சூர்யாவை யாராலையும் அழிக்க முடியாது ப்ரோ.
இந்த படத்துக்கு அப்புறம் சாரோடைய ரேஞ்ச் எந்த அளவுக்கு போகும்?
இந்த படம் இல்லை, இதுக்கு முன்னாடியும் சரி எப்போவுமே சரி, எங்கள் அண்ணனை வேணும்னே தான் அழுத்த பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் எங்களை எவ்வளோ அழுத்தினாலும் சரி, நாங்கள் புதைச்சா புதையெல்லாம் எழுந்து வந்துட்டே இருப்போம் ப்ரோ. நாங்கள் விதைச்சது வந்து வினை கிடையாது, விதை. அந்த விதை சாதாரண விதை கிடையாது, அன்பான விதை. அந்த அன்பு தான் எல்லாரையுமே உயர்த்தும். அன்பாகவே இருப்போம். எங்களோட பதிலடி அன்பாகவே இருக்கும் ப்ரோ.